பாருங்க, இங்கே குட்டி பிள்ளையார் இருக்கிறாரு அரச மரத்துக்கு அடியில், இங்கே ஆத்தோரமாக. இந்த பிள்ளையார் இருக்கிறாரு இல்லைங்க, இவருக்கு நான் நூற்றி எட்டு குடம் தண்ணி கொண்டாந்து ஊற்றி இருக்கிறேங்க. இவருக்கு நூற்றி எட்டு குடம் நான் ச- கல்யாணத்துக்கு முன்னாடிங்க எங்கள் அம்மா வேண்டி இருந்தது, ஏதோ எனக்கு உடம்பு சரியில்லைன்னு என்னமோ, அப்போ நூற்றி எட்டு குடம் தண்ணி மோந்து ஊற்றுனேங்க. நான் வ நான் வேண்டுதல் செய்ய வரும்போது பார்த்தா தண்ணியே இல்லைங்க. நடு ஆற்றுல போய் தாங்க மோந்துட்டு வந்தோம். கம்மியாக இந்த மாதிரி தண்ணி போயிருந்தா கூட பரவாயில்லைங்க, படிக்கட்டில் நின்று மோந்துட்டு வந்து ஊற்றுற மாதிரி. அப்படி கூட இல்லை, எல்லாம் வற்றி போய் அங்கே நடு ஆற்றுக்கு போனேங்க. இங்கே பாருங்க, போட்டு நிற்கிது. இங்கே பாருங்க, இத்தனை தடவை வரேன், ஆனால் இதில் போனது இல்லைங்க. நான் இதில் யாரும் போயும் பார்த்தது இல்லைங்க, எப்பவுமே நிற்கிதுங்க. இங்கே பாருங்க, இங்கே யானையை குளிக்க வைக்கிறாங்கங்க. யானை அப்படியே நின்றுட்டு இருந்தது, எந்திரிச்சு நிற்கிட்டுங்க. நான் வீடியோ எடுக்கிறது வாங்க, ஜாலியாக படுத்துருக்குதா, அவங்க குளிக்க வைக்கிறாங்க. தெரியுதுங்களா? யானை எந்திரிச்சு நிற்கிட்டுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன். இங்கே பாருங்க, அங்கே அந்த பக்கமாக கரையோரமாக மண்ணெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் வந்து தீர்த்த குடமெல்லாம் எடுக்கிறவங்கெல்லாம் அங்கே தான் வந்து எடுப்பாங்க. இங்கே வந்து பரிகாரம் பண்ணுறவங்க மட்டும்தான் இங்கே குளிச்சுட்டு பரிகாரம் பண்ணிட்டு போகிறதுங்க. அங்கே வந்து சாமிக்கு தீர்த்தம் எடுக்கிறது. சரிங்க, யானை எந்திரிச்சு நின்னோன்னு இங்கே காமிக்கிறேங்க.